ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரோஜா சீரியல் நடிகை பிரியங்கா நல்காரியோட இப்போ ரீசெண்டாக ஒரு வீடியோ தான் சோஷியல் மீடியாவில் செம்ம வைரலாக போயிட்டு இருக்கு. அவங்க ரோஜா சீரியலை நடித்து செம்ம ஃபேமஸ் ஆனாங்க. அண்ட் அதுக்கப்புறம் நள தமயந்தி அப்படின்ற சீரியலையும் நடித்தாங்க. அண்ட் நெக்ஸ்ட்டு ரோஜா சீரியல் பார்ட் 2லையும் நடிச்சிட்டு இருந்தாங்க. இப்படி இருந்தால் அவங்க அவங்களோட கணவர் கூட வெக்கேஷனுக்கு வெளில போயிருந்தாங்க. அப்போ அங்கே நீச்சல் குளத்தில் எடுத்த ஃபோட்டோஸும் அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஒரு பார்ட்டியில் சாக்லேட்டை வாயில் வச்சு அவர் கணவருக்கு லிப் டு லிப் கிஸ் கொடுத்த அந்த இமேஜும் வீடியோவும் சோஷியல் மீடியாவில் செம்ம தீயாக பரவிட்டு இருந்தது. பொது இடத்துல இந்த மாதிரி பண்ணலாமா? அப்படி பண்ணது மட்டும் இல்லாமல் அந்த வீடியோவை உங்கள் பேஜ்லேயே நீங்கள் எப்படி ரிலீஸ் பண்ணலாம், பப்ளிக்காக எப்படி போஸ்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நிறைய கேள்வி கேட்டாங்க அவங்களோட ரசிகர்கள். உடனே அவங்க அதை டெலீட் பண்ணிட்டாங்க. ரோஜா சீரியலில் ரொம்பவே ஃபேமிலி கேர்லாக நடிச்சிருந்தாங்க. இதனாலே அவங்களுக்கு செம்ம ஃபேன் பேஸ் உருவானுச்சு. அந்த சீரியல் மிகப்பெரிய ஹிட் அடிச்சு சன் டிவியில் டிஆர்பியில் ஃபர்ஸ்ட்ல இருந்தது ரோஜா சீரியல். அண்ட் இவங்களுக்கு பேரா நடிச்சது சிப்பு சூரியன். இவங்க ரெண்டு பேரோட பேர் சும்மா லவ்லியா வேற லெவலாக இருக்கும். சன் டிவியில் ரொம்ப ஃபேமஸான சீரியலாக மாறிட்டு இருந்தது. அண்ட் அந்த சீரியல் முடிஞ்சது எல்லாருக்குமே மிகப்பெரிய ஷாக்காகவே இருந்தது. இதனாலே ரோஜா சீரியல் சீசன் 2 எடுக்க ஆரம்பிச்சு அது ரிலீஸ் ஆனிச்சு. பட் அது அவ்வளோ ரெஸ்பான்ஸ் கிடைக்கல. இருந்தாலும் ஓரளவுக்கு பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் கிடைச்சி அதை நல்லாவே கொண்டு போனாங்க. அண்ட் அதில் இவங்களுக்கு டபுள் ஆக்ஷன் ரோலே கொடுத்துருந்தாங்க. இப்படி இருக்க இந்த நிலையில கணவர் கூட இந்த மாதிரி வீடியோ ரிலீஸ் பண்ணது கண்டிப்பாக இவங்களுக்கு மிகப்பெரிய கெட்ட பெயராக வந்திருக்கும். அண்ட் இண்டஸ்ட்ரியில இவங்களுக்கு இருந்த மதிப்பும் குறைஞ்சிருக்கும். அண்ட் இவங்க இன்னும் நிறைய படத்தில் நடிக்கணும்னு மிகப்பெரிய கனவுகளோட இருந்தாங்க. இந்த மாதிரி நேரத்தில் இந்த இஷ்யூ வந்தது அவங்களுக்கு மிகப்பெரிய குழப்பம்தான். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிரியங்கா நல்காரி செஞ்ச இந்த விஷயத்தை பற்றி உங்கள் ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.